உங்கள் மொபைல் தொலைஞ்சு போயிடுச்சா இல்லை ஏதாவது திருடிட்டு போயிட்டாங்களா, அது எங்கே இருக்குது, அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கூட ட்ராக் பண்ண முடியும். அவங்க யாருன்ற ஃபோட்டோவை கண்டுபிடிக்க முடியும். அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்றத வாய்ஸ் ரெக்கார்டாக கேட்க முடியும். இப்போ உங்கள் ஃபோன் எங்கே இருக்குன்றதை சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமாவும் ஜிபிஎஸ் மூலயமா ட்ராக் பண்ண முடியும். இது எப்படின்றத லைவாக பார்க்க போகிறோம். எடுத்துகிட்டு போகிறவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணாங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அவங்க எடுத்துகிட்டு போனவங்க யார், எங்கே இருக்கிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் மெசேஜ்லேயே போய் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா க்ரோம் ப்ரௌசரில் போய்ட்டு நான் சொல்கிற வெப்சைட்டை போட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த மொபைல் இப்போ எங்கே இருக்கிறத ட்ராக் பண்ணிக்கலாம். யார் வச்சிருக்காங்கன்றத ஃபோட்டோ எடுத்து பார்த்துக்க முடியும், வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபோனை எடுத்துகிட்டு போனவங்க ஃபோனை ஆஃப் பண்ணலன்னா நீங்களே ஃபேக்காக ஆஃப் ஆன மாதிரி அவங்களுக்கு காட்ட முடியும். அவங்க ஃபோனை அழுத்தி பார்ப்பாங்க, ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்க. பட் ஃபோன் ஆனில் தான் இருக்குது. அவங்க ஃபோட்டோவை அப்போ ட்ராக் பண்ணிக்கலாம், வாய்ஸ் காலை ட்ராக் பண்ணிக்க முடியும், எங்கே இருக்காங்கன்றதை ட்ராக் பண்ணிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கிற லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி டெக் வீடியோக்குள்ளே தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, ஏதாவது டவுட்னா புரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோர்லேயே இந்த அப்ளிகேஷன் இருக்குது. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதும் அதோட ஃபர்ஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் கீழே செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள், கிரியேட் அக்கௌண்ட்றதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கிட்ட இருக்கிற இமெயில் ஐடி பாஸ்வேர்டை என்டர் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதில் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் சைன்இனை கிளிக் பண்ணி ஸோ உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டை போட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. இதில் சைன்இன் பண்ணதுக்கப்புறம் மேலே சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வாட்ச் ஆட்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டேட் வந்து இன்க்ரீஸ் ஆகினே போயிட்டுருக்கும். ஸோ இதில் எத்தனை நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கோ அத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் தொலைஞ்ச ஃபோனை வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேக் போயிடுங்க. பேக் போயிட்டு ஃபஸ்ட்டு ஃபேக் ஷடவுன் அப்படின்னு இருக்கும், அதை ஆன் பண்ணணும். ஜஸ்ட் இப்போ ஆன்ன்றதை கிளிக் பண்ணுறேன். ஒரு சில பர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். அதாவது ஃபோன் தொலைஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கணும், லொக்கேஷன் அனுப்பணும், மெசேஜ் அனுப்பணும்னா இந்த பர்மிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன் பண்ணி தான் ஆகணும். ஸோ ப்ளே ஸ்டோர்லேயே இந்த அப்ளிகேஷன் இருக்குது. இந்த பர்மிஷன்லாம் ஆன் பண்ணிங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்கும். உங்கள் ஃப்ரெண்டு இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபோன் தொலைஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு மெசேஜ் வரும். இப்போ இதெல்லாம் ஆன் பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் பர்மிஷன் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ண சொல்லும் ஃபோனை டெஸ்டிங் பண்ணுறதுக்காக. இப்போ ஆஃப் பண்ணுறதை கிளிக் பண்ணுறேன். ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சா? பட் ஆஃப் ஆக கிடையாது, ஆன்லேயே தான் இருக்குது. ஸ்க்ரீன் மட்டும் ஆஃப் ஆகிட்டு இருக்கும், யாரெல்லாம் ஆன் பண்ணவே முடியாது. இதை எப்படி திருப்பி நீங்கள் ஆன் பண்ணுறதுனா ஜஸ்ட் சார்ஜர் கேபிளை கனெக்ட் பண்ணிங்கன்னா போதும், ஃபோன் வந்து ஆன் ஆகிடும். பட் திருடிட்டு போகிறவங்களோ இல்லை தொலைஞ்சதுக்கப்புறம் எடுக்கிறவங்களோ இதை பண்ண வாய்ப்பில்லை. கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னு அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபோனை வந்து எடுத்தவங்க ஆஃப் பண்ணுவாங்க, இல்லை திருடிட்டு போனவங்க ஆஃப் பண்ணுவாங்க. ஆஃப் ஆன மாதிரி ஸ்க்ரீன் வந்துடும், ஆனால் ஆன்லேயே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் போட்டிங்களா அந்த நம்பருக்கு மெசேஜ் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் லைவாக இந்த மெசேஜ் வந்திருக்கு, ஓப்பன் பண்ணுறேன். இதில் மூணு மெசேஜ் வரும். ஒன்று வாய்ஸ் மெசேஜ், திருடிட்டு போனவங்க என்னென்ன பேசிக்கிறாங்கன்றது. இன்னொன்று மொபைல் எங்கே இருக்குன்ற லொக்கேஷனு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வரும். ஃபோட்டோ ஃபோனை எடுத்துகிட்டு போனவங்கள ஃபோட்டோ எடுத்து மெசேஜாகவே இந்த அப்ளிகேஷன் வந்து அமுச்சு விட்டுரும். எங்கே இருக்குன்றதை நம்ம லைவ் லொக்கேஷனையும் பார்த்துக்க முடியும்.
அப்படி இல்லைன்னா ரெண்டாவது மெத்தட், மொபைல் தொலைஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மொபைலை எடுத்துட்டு அதில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
அதில் ஹம்மர் செக்யூரிட்டி டாட் காம் போயிட்டு நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ண அக்கௌண்ட்டை அங்கே லாகின் பண்ணிவிடுங்க. அதில் மொபைலை ட்ராக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், மொபைலில் அங்கே இருக்கிறவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஆப்ஷன், அடுத்தது அவங்க மொபைலை ஆஃப் பண்ணலன்னா நீங்கள் அதிலிருந்தே ஃபோனை ஆஃப் பண்ண வைக்கவும் முடியும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த ஃபோன் எங்கே இருக்குன்றதை அலாரம் மூலயமாவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருப்பியும் ஆன் பண்ணணும்னா அந்த வெப்சைட்லேயே நீங்கள் ஃபோனை ஆன் பண்ணிக்கவும் முடியும். மொபைலை லைவ் லொக்கேஷன் ட்ராக் பண்ணலாம். அங்கே இருக்கிறவங்கள ஃபோட்டோ எடுக்கலாம். அங்கே இருக்கிறவங்க என்ன பேசிக்கிறாங்கன்றதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் ட்ராக்கு, ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா உங்கள் மொபைலில் நீங்கள் என்ன இமெயில் கொடுத்தீங்களோ அந்த ஜிமெயில் ஐடிக்கு போயிட்டு ஸ்பாம் ஃபோல்டருக்கு போனீங்கன்னா அங்கே அவங்க ஃபோட்டோ, வாய்ஸு, வீடியோ கிளிப்பு எல்லா லொக்கேஷனும் வந்திருக்கும். சரி, நீங்கள் ஒரே ஒரு கிளிக்கில் அந்த ஃபோனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு உங்கள் தொலைஞ்சு போன மொபைலை கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது டவுட்ஸ் இல்லை வேறு ஏதாவது டெக் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு பிடிக்கலன்ட்டு மறக்காமல் ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.